சீமான் ரஜினிகாந்த் சந்திப்பு, இதுதான் முதல் செய்தி. ரெண்டு பேரும் சீமானே போய் ரஜினிகாந்த்கிட்ட அப்பாயின்மெண்ட்டு கேட்டு போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. எப்போதும் பார்த்திங்கன்னா தன்னுடைய கட்சிக்காரவங்களை தான் கூட்டிகிட்டு போவார் சீமான். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு விமர்சகர், அரசியல் விமர்சகர் ரவீந்திர துரைசாமி அப்படிங்கிறவரை கூட்டிகிட்டு போயிருக்கார். கட்சிக்காரவங்க யாரையுமே அவர் கூட்டிகிட்டு போகலை. அந்த அளவுக்கு கட்சிக்காரர்கள் மேல் நம்பிக்கை இழந்திருக்கிறார் சீமான். அங்கே போய் என்ன பேசினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு கிடைத்த செய்தி, விஜய் அரசியலில் மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருவாரோ அப்படிங்கிறத இப்போ சீமான் வந்து ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறார். அதனால் விஜயின் அரசியல் வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்று அவர் ஒரு சில திட்டங்களை தீட்டியிருக்கார். அதனால தான் ரஜினிகாந்தை போய் அவர் அரசியலுக்கு வாருங்கள் அப்படின்னு சொல்லி எங்களோடு கைகோருங்கள்னு போய் கேட்டிருக்காரு. ரஜினிகாந்த் ஒட்டுமொத்தமாக அரசியலுக்கு நான் சாக்கடை ஆயிடுச்சு, அதுக்கு வர்ற மாதிரி எனக்கு எண்ணமே இல்லை, அதனால் என்னை வந்து மறுபடியும் இது சம்பந்தமாக கேட்காதீங்க, அரசியலுக்கு நான் திட்டவட்டமாக வரமாட்டேன் அப்படின்னு மறுத்து சொல்லியிருக்கார். அதோட வருத்தத்தோட சீமான் வெளியில் வர்றார். வெளியில் வந்தோடனே செய்தியாளர்கள் கேட்குறாங்க. கேட்கும்போது என்ன ஒரு பிரச்சனை வருது, உங்களை சங்கி சங்கிங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி சீமான்கிட்ட கேட்குறாங்க. இதை பற்றி நானும் சொல்லணும். இந்த ரொம்ப நாள் அந்த திருட்டு திராவிட கூட்டம், அவங்க பின்னாடி ஒரு குரூப் இருக்குது, இவன் பூரா யாரை பார்த்தாலும் சங்கி சங்கிங்கிறான். இந்த வீடியோவை பாருங்கள். சீமான் சொல்கிற என்னை சங்கின்னு சொன்னால் செருப்பு கட்டி அடிப்பேன்னு சொல்கிறார். பாருங்கள் அந்த வீடியோ.
விமர்சனத்தை கடக்க இயலாத, விமர்சனத்தை தாங்க முடியாதவன் விரும்பியதை அடைய முடியாது. அவதூறுகளை கடக்க இயலாதவன் அற்ப வெற்றியை கூட தொட முடியாது. இது நான் என்னைக்கோ படித்த கோட்பாடு. இதெல்லாம் ஒரு பெரிய இது இல்லை. சங்கின்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன், நண்பன் அர்த்தம். நீங்கள் சங் பரிவாரங்கள்லேருந்து இவங்க சங்கி சங்கிங்கிறாங்க. உண்மையான சங்கி யார் தெரியுமில? எங்களையெல்லாம் சங்கின்னு சொல்கிறவங்க தான். திடீர்னு பிரதமரை போய் காலையில் மகனும் மாலையில் அப்பாவும் அவர் சந்திக்கிறீங்க, எதுக்கு சந்திக்க போனேன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க, என்ன சந்திச்சு பேசுனீங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. இப்போ நானாக தான் ரஜினிகாந்தை சந்திச்சு இவ பேசணும்னு சொல்கிறேன், அதையே சொல்ல மாட்டேங்கிறீங்க. அப்போ நீங்கள் வந்து என்ன கேட்குறாங்க? கள்ள உறவால் நல்ல உறவே இருக்குது. பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்த சம்மந்தியல் மாதிரி பிரதமரும் முதல்வரும் போய் சந்திச்சு சந்திச்சு வரீங்க. ஆனால் வெளியில் வந்து எங்களை சங்கிங்கிறீங்க. இது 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 என்ன கொடுமை சொல்லுங்க? திமுகவை எதிர்த்தாலே சங்கின்னா இது எப்படி எப்படி இது சொல்றது? அப்போ பெருமையை நாங்கள் சங்கிங்கிறத ஏற்கத்தான் வேணும். சங்கின்னா நண்பன்னா பொருள் இருக்கு, அப்படியே எடுத்துக்கலாம்.
ஸோ சீமான் சொன்ன அதே பதிலை தான் நாங்களும் சொல்ல விரும்புகிறோம். சங்கின்னு சொல்கிறவனுக்கு சங்கிங்கிற வார்த்தை சொல்கிறவன்லாம் சுத்த தமிழன் இல்லை, அதில் வேடிக்கை தான். சொல்கிறவன் பூரா தமிழனே இல்லை. இவன் அவன் வந்துக்கிட்டு நம்மளை பார்த்து சங்கிங்கிறான். என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த சங்கினா என்ன, அதுக்கு என்ன தான் அர்த்தம்? சீமான் சொல்கிறாரு தோழன்னு அர்த்தம் அப்படின்னு.
என்னுடைய கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, சங்கின்னு ஒரு வார்த்தை தமிழ்லேயே இல்லை. நீங்கள் வேணால் போய் டிக்ஷனரியே எடுத்து பார்த்துக்கோங்க, தமிழ் டிக்ஷனரியே சங்கி என்ற வார்த்தை தமிழில் இல்லை. அப்போ இந்த திருட்டு கூட்டம் எங்கேருந்து இந்த சங்கிங்கிற வார்த்தையை எடுத்தான்னா, மலையாளத்தில் சங்கின்னா சீமான் சொன்னபடி உற்ற நண்பர், நெருங்கிய நண்பர்னு அர்த்தம். அப்போ இவன் எதுக்கு சங்கியை வந்து கிண்டல் அடிக்கிறதுக்கு சொல்கிறான்? சங்கினா உற்ற நண்பர்கள் தானே, இவன் ஏன் சங்கின்னு சொல்கிறான்? அந்த சங்கிக்கு என்ன அர்த்தம்? எந்த மொழியிலேருந்து இவன் எடுத்திருக்கான் அந்த திருட்டு கூட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சங்கிங்கிற வார்த்தையை எப்படி எடுத்தாங்கன்னா, சங்கின்னு சொன்னால் ஆர்எஸ்எஸ்காரங்களையும் பாஜகக்காரங்களையும் இவங்க இந்த கூட்டம் சொல்லுவதற்காக உபயோகப்படுத்தும் ஒரு வார்த்தை. அது எப்படி சங்கின்னு வந்ததுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, சங் பரிவார்னு ஆர்எஸ்எஸ்ஸில் சங் பரிவார்னு இருக்கும். அதை வச்சுக்கிட்டு சங்கி அப்படின்னு ஆர்எஸ்எஸ்காரங்கள சொல்லுவான். bjp இதுக்கு முன்னாடி ஜனசங்கம் அப்படின்னு இருந்தது. அந்த சங்குங்கிற வார்த்தையை வச்சுக்கிட்டு சங்கின்னு bjpயை குறிப்பாங்க. ஸோ ஆர்எஸ்எஸ்ஸை குறிப்பதற்காகவும் bjpயை குறிப்பதற்காகவும் இந்த சில பேர் வந்து விஷக்கிருமிகள் வந்து சங்கி சங்கின்னா அது அவனும் அவங்களோடு நிறுத்தியிருக்கணும். இப்போ எல்லா இந்துக்களையும் சங்கிங்கிறான் இவன், பூரா எல்லா இந்துக்களையும் சங்கிங்கிறான். அதனால தான் சொல்கிறேன், விஜய் சிவகுமார் சீமான் சொன்னபடி அடிக்கணும்னாருல்ல, அதுதான் அவர் சரியான பதில்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இவனை ஒருத்தனுக்கும் அதைத்தான் சொல்கிறேன்ல, எல்லா இந்துக்களையும் சொல்கிறான், எல்லா தமிழனையும் சொல்கிறான். சொல்கிறவன் எவனுக்குமே தமிழனுங்கிற தகுதியே இல்லை, அவன் தான் சொல்லிக்கிட்டு இருக்கான். குறிப்பாக அந்த திராவிட கூட்டம், அவன் பின்னாடி சுற்றுறவங்க, இவங்க தான் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க. அதனால் சீமான் நினைத்த ரஜினியின் அரசியல் பிரவேசம் வந்து எடுபடலை, ரஜினிகாந்த் அதுக்கு ஒத்துக்கலை. அதனால் சீமான் வேறு மாற்று ஏற்பாடு என்ன அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கார். இடையில கொஞ்சம் கொளுத்தியும் போட்டார். எப்படின்னா, இவர் கட்சியிலேருந்து இப்போ நிறைய பேர் விலகுறாங்க, விலகுனது மட்டும் இல்லை, விஜய் கட்சியில் போய் சேர்றாங்க நிறைய பேர். அது சீமானை ரொம்ப வருத்தமடைய செய்திருக்கு. அதனால் சீமான் என்ன சொல்கிறாருன்னா, நான் சில பேரை என் கட்சிக்காரனே என்னுடைய ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் அனுப்புகிறேன் மற்ற கட்சிக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கேன். அது உண்மை இல்லை. இவங்க கட்சிக்காரவங்களாம் மற்றவங்க சேர்க்கக்கூடாதுங்கிறதுக்காக காமெடியாக பேசியிருக்காரு. அது ஸ்லீப்பர் செல்.
நாங்கள் தான் எல்லாரையும் மரியாதையாக போய் அனுப்பிச்சு எல்லாரையும் போய் அனுப்பி வைக்கிறோம். அவங்க வெவ்வேறு இயக்கங்களில் போய் சேர்ந்து எங்களுக்காக உளவு பார்க்கறதுக்கு அனுப்பி வைக்கிறோம். எங்களுடைய ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் அனுப்பி வைக்கிறோம்.
மற்ற கட்சிக்கு ஸ்லீப்பர் செல்லாம் அனுப்புகிறாங்க. ஸ்லீப்பர் செல்லுனா என்ன அர்த்தம்னா, ஒரு கட்சியை சேர்ந்தவங்க அவங்களாவே இன்னொரு கட்சியில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த கட்சியில் போய் சேர்ற மாதிரி சேர்ந்து எல்லா விஷயத்தையும் இங்கே சொல்கிறது தான் ஸ்லீப்பர் செல்.